எல்லாருமே ஒரு வாட்டி போய் ராகு கேது பிரீத்தி பண்ணக்கூடிய ஸ்தலம் வந்து ஒரே ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ காளஹஸ்தி தான். இருந்தாலும் ஓகேங்களா, எல்லாருமே டிஃபால்ட்டா 12 ராசிக்காரர்களும் 12 லக்னக்காரர்களும் நீங்க யாரா வேணா இருங்க, ராகு கேதுக்கு நம்ம வந்து பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா காளஹஸ்தி போயிட்டு காலையில ஒரு அங்க வந்து ஒரு 4:30 5 மணிக்குள்ள அங்க இருக்க மாதிரி போயிடுங்க. அங்க வந்து ராகு கேது பூஜைகள் வந்து பண்றாங்க. 500 ரூபாய் தான் அந்த பூஜை பண்றது, வெறும் 500 ரூபாய் தான். போய் கொடுத்துட்டு டிஃபால்ட்டா இந்த பூஜை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்னை திருவள்ளூர் திருவாலாங்காட்டுல மாந்தி இருக்கு, மாந்தி ஸ்தலம் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு அங்க வந்து ஒரு 2000 கிட்ட வரும். அங்க வந்து கொடுத்துட்டு நீங்க வந்து மாந்தி பரிகாரம் வந்து பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் நீங்க எனி ராசி லக்னம் what ever இருக்கு, நீங்க இதை பண்ணிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில அதுக்கப்புறம் மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மேஷம் வந்து பாத்தீங்கன்னா குடந்தை நாகேஸ்வரர் கோயில் கும்பகோணத்துல இருக்கு. குடந்தை நாகேஸ்வரர் கோயில் நீங்க கூகுள் பண்ணாலே இந்த பேரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் மேஷ ராசிக்காரங்க இருக்காங்களோ நிச்சயமா அங்க போங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா குடந்தை நாகேஸ்வரர் கோயில் தான் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. சோ இவர்கள் நிச்சயமா வந்து அங்க போகணும். ஓகேங்களா? அண்ட் வந்து மிதுன ராசி வந்து பாத்தீங்கன்னா திருப்பாம்புரம் பாம்புநாதர், திருப்பாம்புரத்துல இருக்க பாம்புநாதர் ஸ்தலத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. திருப்பாம்புரம் பாம்புநாதர். கடகம் நாகநாதர் சுவாமி. கடகம் வந்து பாத்தீங்கன்னா நாகநாதர் சுவாமி. இது வந்து கேது ஸ்தலம். இது எல்லாத்துக்குமே வந்து அத்தனை ரிசர்ச் பண்ணி கொடுத்துன்னு இருக்கேன். சும்மா ரேண்டமா ஏதோ ஒண்ணு எடுத்து கொடுக்கல. அத்தனை விஷயங்கள் வந்து உங்களுக்கு பார்த்து தான் கொடுக்குறேன். இவர்கள் வந்து இந்தந்த ஸ்தலங்கள் போகும்போது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா வந்து அது ஒர்க் ஆகுது. சரிங்களா? அண்ட் வந்து சிம்மமும் வந்து பாத்தீங்கன்னா நாகநாதர் சுவாமி தான். அது வந்து ஒரு கேதுவோட ஸ்தலம். ராகு கேது எது இருந்தாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாகநாதர் கோவில் போகலாம். கடகம் சிம்மத்துல இருக்கவங்க, கன்னியில இருக்கவங்க 100% வந்து பாத்தீங்கன்னா நாகதோஷத்தை வந்து தீர்க்கக்கூடிய ஒரே மிகப்பெரிய ஸ்தலம் 12 ராசிக்கும் காளஹஸ்தி தான். இந்த கன்னி ராசியில இருக்கவங்க கண்டிப்பா வந்து காளஹஸ்தி போயிட்டு இந்த பரிகாரம் முடிஞ்சா பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கிட்டீங்களா? பார்க்காதவங்க முன்னாடி போய் பார்த்துக்கோங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இவர்களுக்கான ஸ்தலம் நான் இப்ப சொல்றேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய லைவ் போடலாம்னு நினைச்சேங்க. இது பெரிய நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. பெரிய லைவ் போடலாம்னு நினைச்சேன். பட் அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பட் இவந்தோ காலபுருஷனுக்கு 7 காளஹஸ்தி தான் அதுவுமே. இது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து நீலகண்டேஸ்வரர் கோயில்னு இருக்கு. நீலகண்டேஸ்வரர் கோயில் இது வந்து சென்னையில இருக்குங்க. இது வந்து ரொம்ப பவரா ஒர்க் பண்ணுதுங்க. அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் அல்லது மீடியால இருக்கிறவர்களா தான் இருப்பாங்க. மேக்சிமம் வந்து இந்த டீச்சிங் இல்லைன்னா மீடியா பீப்புள், அந்த ஆன்லைன்ல ஒர்க் பண்றவங்க, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க மேக்சிமம் இருப்பாங்க. ஸோ அவர்கள் எல்லாமே இந்த ஸ்தலம், இது எங்க இருக்குன்னா சென்னை கிருகம்பாக்கம்ல நீலகண்டேஸ்வரர் கேது ஸ்தலம் இது. அங்க போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இது எதுக்கு போயிட்டு வர சொல்றேன்னு அங்க போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆம்பூர்ல இருக்கு. தனுசு மகரம் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நாகநாதர் ஆம்பூர்ல இருக்கு. இது எதுக்கு 6, 7, 12 இவர்களுக்கு வந்து இந்த காளஹஸ்தி கொடுக்குறேன்னா, காளஹஸ்தி மாதிரி ஒரு மிராக்கல்ஸ் நடக்கக்கூடிய இடம் இல்லைங்க. நம்ம கைக்குள்ளேயே வந்து அவ்வளோ பெரிய ஒரு செமையான ஒரு ஸ்தலம் இருக்கு. எல்லாருக்குமே வந்து அலட்சியம் இல்லைங்களா? அலட்சியம் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு இருக்க மிகப்பெரிய நோய். நம்ம வந்து வேற என்னவோ நோயை வந்து நம்ம வந்து தேடிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்போம். அலட்சியம் தான் உலகத்திலே மிகப்பெரிய நோய். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா டிசிப்ளின் இல்லாம இருக்கிறது எல்லாருக்குமே இருக்கு. உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருமே வந்து எவ்வளவுதான் டிசிப்ளினா இருந்தாலுமே ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் தான் டிசிப்ளினா இருக்கவங்க இருக்காங்க உலகத்திலே இல்லைங்களா?
ஸோ இந்த ஸ்தலம் துலாம் வந்து பாத்தீங்கன்னா காளஹஸ்தி, விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா நீலகண்டேஸ்வரர், தனுசு வந்து பாத்தீங்கன்னா நாகநாதர், ஆம்பூர்ல இருக்கு நாகநாதர் ஸ்தலம், ஆம்பூர் நாகநாதர் ஸ்தலம்னு கூகுள் பண்ணீங்கனாலே வந்துடும். மகரமும் அங்கே போங்க. திருப்பாம்புரம், கும்பம் வந்து திருப்பாம்புரம், அகைன் வந்து மீனம் வந்து பாத்தீங்கன்னா காளஹஸ்தி. இதை வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து இந்த ராகு கேத்துக்கள் பகவான் வந்து நிச்சயமா கொடுப்பாங்க. 100% வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், எல்லாருமே 12 ராசிக்காரங்களும் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காளஹஸ்தியில போயிட்டு காலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராகு கேது நிவர்த்தி பரிகாரங்கள் பண்ணுவாங்க. அங்க அந்த ஸ்தலத்துல உட்கார்ந்துட்டு வாங்க. கம்ப்ளீட்டா யார் வேணா கமெண்ட் பண்ணலாம். உங்க உடம்பு வந்து சிலுக்கல, உங்களுக்கு வந்து உங்க உடம்புல மாற்றம் இல்லைன்னா நீங்க 200% நீங்க வந்து மெசேஜ் பண்ணலாம். உங்க வாழ்க்கையில மாற்றம் 100%. எப்படின்னா மாந்தி பண்ணிட்டு போங்க, மாந்தி பண்ணிட்டு போங்க. மாந்தி பண்ணாம போனீங்கன்னா ஒரு 2%, 20%, 30% அவர்களோட ஜாதக அமைப்பின்படி இருக்கும். ஜாதகம் பார்த்து தெளிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இந்த நம்பருக்கு வந்து கூப்பிட்டுட்டியாமா? மா கூப்பிட்டியா? நிச்சயமா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல ராகு கேது வச்சே உங்களுக்கு வந்து ஃபுல் கிளியரா உங்க ஜாதகத்தை வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பவர் உள்ளது இந்த ராகு கேது கிரகமானது. இந்த 9994367784 இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களோட ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் இதை அனுப்பிச்சிங்கன்னா 100% பார்த்து கிளியர் பண்ணி லைஃப்பை வந்து சூப்பரா முன்னேற்ற முடியும். யாருக்கெல்லாம் ராகு பலமா இருக்கு, யாருக்கெல்லாம் கேது பலமா இருக்கு, யாருக்கெல்லாம் ஞானம் கொடுக்க இருக்கிறாரு, யாருக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு லக்ஸுரி லைஃபை கொடுக்க இருக்கிறாரு, இது எல்லாமே ராகு கேதுக்களை பார்த்தே நம்ம வந்து சொல்லிட முடியும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிரம்மாண்டமா வாழணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் வந்து நீங்க நம்ம லைவ்லயே வந்து பாப்பீங்க. எனக்கு வந்து கோடீஸ்வரன் ஆக முடியுமா, நான் நல்ல பணம் சம்பாதிக்க முடியுமா, நல்ல வீடு வாங்க முடியுமா, இதெல்லாமே வந்து கேட்பாங்க இல்லையா? இவர்கள் எல்லாமே வந்து ராகு கேத்துக்கள் தான் ஆதிக்கம் பண்ணுது. மத்த என்ன கிரகங்கள் இருந்தாலும் ராகு கேத்துக்கள் நம்ம ஜாதகத்துல ராகு கேது அச்சுன்னு இருக்கு, ராகு கேது மிட் பாயிண்ட்னு இருக்கு. ராகு கேத்துக்களோட அச்சுல வந்து எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதை பொறுத்து தான் இவர்களோட வாழ்க்கையில இருக்கு. மிட் பாயிண்ட்ல எதனா கிரகங்கள் மாட்டினா அதை நிவர்த்தி 100% பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்காம போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்ப வந்து கேள்வி பதில் லைவ் பாத்துக்கலாம். ஸோ யாருக்காவது ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம். ஸோ எப்படி இருந்தது, எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா லைவ்? நம்மளது வந்து பிடிச்சிருந்தா இப்ப வந்து கேள்வி பதிலுக்கு லைவ் ஆரம்பிக்கும் போது நீங்க வந்து டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் இதை வந்து நீங்க கால் பண்ணி சொல்லலாம். ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா கிளியரா உங்களோட கேள்விகளை வந்து கிளியரா கேளுங்க. கண்டிப்பா உங்க ஜாதகத்துல கிளியரா போட்டு பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான நிவர்த்தி பண்ணணும் எல்லாமே சொல்லிடுவேன். சரிங்களா?
Happy Pongal Yuvaraj Ramachandran, Villupuram. Sumitha Ramesh, what is மாந்தின்னு சொல்லியிருக்கீங்க. You can like நீங்க சர்ச் பண்ணுங்க, மாந்தியை பத்தி நான் கிளியரா கொடுத்துருக்கேன். நம்ம உடம்புல வந்து அந்த பஸ் இருக்கு இல்லைங்களா, உடம்புல அடிபட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஸ் வரும் இல்லையா, ஒரு 2 நாள் விட்டுட்டீங்கன்னா பஸ் வரும் இல்லையா, அதுதான் மாந்தி. நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கும் இந்த வந்து பஞ்சபூதங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அதோட ஆதிக்கம் தான், பஞ்சபூதத்தோட ஆதிக்கம் தான். அப்ப இந்த மாந்திங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற பஸ்ஸு தான் வந்து மாந்தி. அப்ப எப்படி வந்து அந்த ஒரு அடிபட்டு அந்த பஸ்ஸு இருந்ததுன்னா நம்மளால வந்து அந்த கையை தூக்கவே முடியாது. அது கிளியர் பண்ணி எடுத்தாதான் நம்மளால வந்து ஒரு வேலையை செய்ய முடியும். அந்த புண்ணு ஆறும், what ever என்ன வேணா இருக்கலாம். அப்ப நம்ம ஜாதகத்துல அந்த மாந்தி இருந்துகிட்டே இருந்தா எப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் சொல்லிட்டேன் பஸ்ஸு தான் மாந்தி அப்படின்னு. அப்ப நீங்க உடம்புல அந்த பஸ்ஸு இருந்ததுன்னா ஏதோ அடிபட்டுருச்சு, பஸ்ஸு ஏற்பட்டுருச்சு, அப்ப அதை வச்சுக்கிட்டே இருப்பீங்களா, இல்ல அதை கிளியர் பண்ணி ஏதோ ஒண்ணு மருந்து போட்டு ஏதோ சரி பண்ணிப்பீங்களா? அது நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. அது வந்து அப் டு you. நம்ம யார் யாருக்கெல்லாம் இது பிராப்தம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் வந்து இருக்கோ அவர்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க, வீடியோ டபுள் டேப் பண்ணுங்க மக்களே, வீடியோ டபுள் டேப் பண்ணுங்க, லைக் விழும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற ஊர்ல இருந்து எனக்கு கால் பண்ணி சொல்றீங்க ரொம்ப நல்லா இருந்தது லைவ் அப்படின்ட்டு. லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு 80-90 இயர்ஸ் ஒரு கேரளா தம்பதிகள் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நன்றி. அவர்கள் பேர் கூட நான் வந்து சரியா கேட்கல. இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா இந்த வீடியோ மூலியமா அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். சொல்லிட்டு போனாரா? இது ஆஃப் பண்ணிடு. ஒரு 5 மினிட்ஸ் மக்களே.